ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடு வந்து சாத்திக்கிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, சசிமாவோட ஃப்ரெண்டு வந்து ராஜஸ்தான் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அந்த வீடு வந்து தாம்பரத்தில் இருக்குது. நான், பாப்பா, அனு, தனு எல்லாருமே கிளம்பிட்டோம். இன்னொரு வண்டியில் வந்து அண்ணாவோட ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஹிமாலயா போகிற வழியில் வந்து சரி ஃபேஸ் க்ரீம் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் வெயிட்டிங், அண்ணா கோசம் வெயிட் பண்ண போனோம். சரி அதே டைமில் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு மெடிக்கல் நின்று நான் வாங்கிட்டேன். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி தெரியுதுல, இதான் எங்கள் அண்ணன் வண்டி பின்னாடி வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து முன்னாடி போயிட்டுருக்கோம். முன்னா பின்ன அப்படி தான் போவோம் வண்டியில் போனால். இந்த பக்கத்தில் போகிறதுல எனக்கு ரொம்ப பயம். அதனால தான் அண்ணா வந்து பக்கத்தில் வந்தாங்க. சசிமாவை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஒன்று முன்னாடி போ இல்லைன்னா பின்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு பயம், அவங்க ஓட்டுறத ஓட்டிடுவாங்க, நான் கொஞ்சம் பயந்தாங்கொல்லி, அதனால ரொம்பவே பயப்படுவேன். நாங்கள் வந்து இப்போ அந்த அண்ணா வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த அண்ணா வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்கு போல். அந்த நாயை பார்த்து நாங்கள் எல்லாம் பயந்தாதான் நாய் வந்து ஏதோ சொல்லுவாங்களே படையை நணுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாங்கள் படையாக போனோம். ஆனால் அந்த நாய்க்கோசம் வெளியே நின்ட்டோம். வெளியில் அந்த நாய் போகிற மாதிரி தெரியல. சசிமா வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா வந்து மேலே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களாம். அதனால காது கேட்கல பாட்டு சவுண்டில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாய் டாப்பால் திறந்தோடனே வெளியில் போகுது. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம், வந்து நம்மள எங்கேயா கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆல்ரெடி சசிமா வந்து அந்த நாயை பார்த்துருக்காங்களாம். வீடு ஷிஃப்ட் பண்ணி வரும்போது சாமான்லாம் மேலே ஏற்றுனாங்கல்ல அந்த டைமில். அதனால நாய்க்கும் அவருக்கும் ஏதோ பழக்கம் போல். அதனால நாங்கள் எல்லாருமே மொத்தமாக மேலே ஏறுறோம். ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆனால் அப்போ அந்த நாயை நான் பார்க்கல. அந்த வீடியோவும் நான் கூடிய சீக்கிரத்தில் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து எங்கள் வீட்டுக்கார் செல்லில் இருக்குது. பாதி வந்து டெலிட் பண்ணிட்டேன் நானே. அது வந்து எங்கள் வீட்டுக்கார் செல்லில் இருக்கிறதுனால நான் அப்புறமா என்னைக்கா ஒரு நாள் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து கிளைமேட் செமையாக இருந்துச்சுங்க. மழைலாம் செமையாக வந்துச்சு. ஆனால் நாங்கள் போன டைமில் நல்லா வெயில் அடிச்சிச்சு. இந்த டைமில் இப்போ வந்து குரூப்பாக போனோம். போன வாட்டி வந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும் தான் போயிருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு, விளையாடிட்டு இருந்தோம். நைட்டு தங்க சொன்னாங்க. ஆனால் எங்களால் தங்க முடியல. நைட்டு 11:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வீடு மொட்டை மாடி தான். இந்த மாதிரி மொட்டை மாடி மேலே ஓடு வீடு தான். ஆனால் வந்து ஃபேஸு அந்த இடத்துல இடம் இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து சௌரியமாக இருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு. எங்கள் வீட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, பாப்பா விளையாடுறதுக்குலாம் இடமே இல்லை. அதனால அங்கே போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடுவா. அதனால தான் இவங்க வீடு பக்கத்தில் ஏரி இருக்குது, பெரிய ஏரி இருக்குது. நம்ம அப்புறமா போகும்போது நான் காட்டுறேன். எங்கள் வீட்டு பக்கத்துல ஏரி இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம், கொஞ்சம் பயம், தண்ணி நிறையா இருக்கும். ஆனால் இந்த ஏரியில் வந்து கிட்டக்க உள்ள ஆழமாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து முன்னாடி போனப்போ வழி இருந்துச்சு, அதனால நாங்கள் போயிருந்தோம். சத்யா வந்து ரொம்ப வந்து சின்சியராக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாவம் எங்களால் அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு.
அப்புறமேட்டு எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது சத்யாவோட அம்மா, அவங்க ஆயாவை போல எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அங்கே அவங்க அம்மாவை தான் பார்த்தேன், அவங்க ஆயாவை நான் பார்க்கல. அவங்கள பார்க்கறதுக்கு ஆயா மாதிரியே தெரியல, இவங்களோட அம்மாவோட அம்மாவாம். அதனால நான் அதை கேட்டுட்டு இருந்தேன், அவங்கள அவங்க ஆயா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வெளியில கிளம்பும்போது கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. சீக்ரெட்டை வெளியே சொல்லிட்டோம் போல அவங்க. எனக்கே என்னன்னு தெரியல, ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பல்லி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே பயம் எங்களுக்கு. எங்கள் அண்ணி கீழே போயிருந்துச்சு. நாங்கள் தெருத்தி தெருத்தி விட்டோம். எங்கள் அண்ணன் சும்மா பல்லின்னு சொல்லவே எங்கள் அண்ணி வந்து பயந்து அலறி வச்சு ஓடி வந்தாங்க. சும்மா தான் சொன்னாங்க, ஆனால் அது போயிடுச்சு. பல்லினா கொஞ்சம் பயம் இல்லை, அதனால தான். பல்லினா நான் பயப்படுவேன், கரப்பாம்பூச்சிக்கு பயப்பட மாட்டேன், பல்லிக்கு பயப்படுவேன். அதே மாதிரி நான் எதுக்கு என் பொண்ணு சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. என் பொண்ணு வந்து சின்ன வயசுல என் பெரிய பொண்ணு அணுக்கு ஷூ போட்டு பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன பொண்ணு தனுக்கு வந்து செப்பல் போட்டு விட்டுட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க அக்கா செப்பல் போடலையா, அதனால நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தா. இதெல்லாம் சின்ன சின்ன மெமரிஸ் தானே, அதனால தான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஆல்ரெடி தனு வந்து அணுக்கு போட்டு இருக்கா. ஏன்னா அது வந்து ரொம்ப குட்டியாக இருப்பாள். அவளும் இவளும் ரெண்டு பேரும் மாற்றி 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 போடுற மாதிரி ஒரு ரீல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் யோசிச்சுட்டு இருந்தேன். கூடிய சீக்கிரத்தில் அதையும் போட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இது போட்ட பிறகு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா சொல்கிறேன் வாங்க, ஆட்டோவில் போகும்போது சொல்கிறேன். இப்பயும் சொன்னால் உங்களுக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு தெரியாதுல்ல. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு வந்து தான் சத்யா செஞ்சு வச்ச சாப்பாடெல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம். சத்யா என்னென்ன சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு பார்க்கணும்ல, நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஆனால் என் பொண்ணு இன்னமும் செப்பல் போட்டு முடியல. நானும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படா செப்பல் போட்டு முடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக முடிச்சாச்சு. வாங்க நம்மளாம் கிளம்பலாம். மொத்தமாக போயிட்டு ஆட்டோவில் தான் போக போகிறோம். யார் யார் போகிறோம் அந்த ஆட்டோவில் பார்க்கலாமா? சத்யா வந்து கதவு சாத்தியாச்சு. நான் ராஜேஷ் அண்ணா வராருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ராஜேஷ் அண்ணா பொண்ணு வரா, அவங்களோட சொந்தக்காரங்க, அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியல. அப்புறம் நானும் என் பொண்ணுங்க ரெண்டு பேர் கிளம்பியாச்சு. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே. எனக்கு எந்த இடம்லாம் தெரியாதுங்க. எனக்கு தாம்பரம்னு சொன்னாங்க, ஆனால் தாம்பரமானு கூட எனக்கு தெரியாது. கூட்டுன்னு போனாங்க, நானும் வந்துட்டேன். ஸ்விம்மிங் பூல் இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய் வாங்கினாங்க. பெரியவங்களுக்கு 100 ரூபாய் வாங்கினாங்க. சின்ன பசங்களுக்கு எவ்வளோ வாங்கினாங்க? போர்டு எங்கே இருக்குது தெரியுதா உங்க கண்ணுக்கு? சின்ன பசங்களுக்கு 80 ரூபா நினைக்கிறேன். ஆஹா இல்லை, இப்போ சின்ன பசங்களுக்கு தான் 100 ரூபா, பெரியவங்களுக்கு 120 ரூபா போல். நான் பே பண்ணது எங்கள் வீட்டுக்காரர், அதனால எனக்கு எதுவுமே தெரியாது. போனாங்கன்னா நம்ம சும்மா கூட வந்தாங்கன்னா கூப்பிட்டு போவாங்களே அந்த மாதிரி தான். ஆனால் அங்கே வந்து டிஷர்ட் தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எதுவுமே ட்ரெஸ்ஸே எடுத்துகிட்டு போகல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என் வீட்டுக்காரர் ட்ரெஸ் எடுத்து அப்படியே நான் போட்டுக்கிட்டேன். எல்லாமே டிஷர்ட்டு பேண்ட்லேருந்து எல்லாமே நானே போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் சுடிதாரோடு தான் போனோம். எங்களுக்கு தெரியவும் தெரியாது, டிஷர்ட் தான் உள்ள அலோடு, சுடிதார்லாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டிலேருந்து இல்லைன்னா ட்ரெஸ்ஸாவது எடுத்துகிட்டு போயிருப்போம். எதுவுமே எங்கள் வீட்டுக்காரோட ட்ரெஸ் எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க ஸ்விம்மிங் பூலில். இது வந்து குழந்தைங்க கிடையாது, ஆல்ரெடி குளிச்சிருந்தவங்க. அது யாருன்னே எனக்கு தெரியாது. இதுதான் எங்கள் பசங்க. எங்கள் பசங்க வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக போகிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இரு குழந்தைங்கள்லாம் ஆட்டை போட்டுட்ருக்காங்க, உங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கும் பார்க்கறதுனால. பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்கிப்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன மெமரியாக இருக்கும் சொல்லிட்டு தான் இது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணுறது. ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட நம்ம குழந்தைங்கிட்ட காட்டலாம், நாமளும் திருப்பி அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வரலாம், அன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணோம், எங்கெங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே நான் முக்கால்வாசி வந்து வீடியோஸ்லாம் எடுப்பேங்க. சாரி உங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதனால எடுப்பேன். மற்றபடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் போய் பார்க்கலாலும் பாருங்கள்.
ஏ அனு, போதும் போதும் போதுமா, மூச்சு வாங்க. ஏ அனு, ஊத்துற பாரு, ஏய். ஏ அனு, ஊத்துற பாரு. ஏ ஏ அனு, பாரு. ஏ அனு, போதும், ஏ, போதும், போதும்.
ஒரு வழியாக நம்ம குளிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. ஒரு ஆட்டம் போட்டுட்டு அவங்களாம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த ஸ்மெல் வந்து ஒத்துக்கலை, ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டேன். நான் அப்புறமேட்டு வந்துட்டு வீட்டில் வந்து எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க. சத்யா செஞ்சது எல்லாமே இதுதான். தனு, அனு, அப்புறம் குட்டி பசங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. நானும் அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஏன்னா அனு வந்து பாதியிலே வச்சிருவா, அப்புறம் சாப்பாடு வேஸ்ட்டாக போகும்ல, அதனால சரி அனு சாப்பிட்ட சாப்பாடுலேயே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான ரீசன் என்ன, என் வீட்டுக்காரர் சாப்பிடும் போது தான் நான் சாப்பிடுவேன். அது ஒரு ஹேபிட் எனக்கு. அது கெட்ட ஹேபிட்டாக நல்ல ஹேபிட்டாலாம் எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டா சாப்பிடுவேன். இப்போ வந்து அனு வச்சனால போன இடத்துல வந்து சாப்பாடு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லையா, அதனால அனு சாப்பிட்ட பிறகு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீமாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எங்கள் எல்லாரும் ஜாலியாக வெளியில் வேறு விளையாடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. இதை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஏரி சொன்னல, அங்கே தான் கிளம்ப போகிறோம். சரி கொஞ்ச நேரம் கழித்து கிளம்பலாம், ஏன்னா வெயிலாக இருக்குது. மணி ஒரு 1:30 2 மணி போல் இருக்கும். ஆனால் நல்லா வெயிலாக இருக்கிறதுனால சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சின்ன தூக்கத்தை போட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா என் பொண்ணுக்கு எங்கள் அண்ணி மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. என் பொண்ணு வந்து அனு எவ்வளோ சூப்பராக காட்டுறா பாருங்களேன். அவள் அந்த மாதிரிலாம் காமிக்கவே மாட்டா, என்னன்னு தெரில, புதுசாக காமிக்கிறா. இதுக்கப்புறமேட்டு நானும் மேக்கப் போடணும் என் பொண்ணுக்கு. ஏன்னா அவள் வந்து காமிக்க மாட்டான்னு சொல்லிட்டு தான் நான் மேக்கப்பே போட மாட்டேன். அவள் அசைச்சு விட்டுருவா. நம்ம எதாவது மை எதாவது வச்சோம் அப்படின்னா டக்குன்னு அழிச்சி விட்டுருவாளே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே போட மாட்டேன். இது அது அது அவள் காட்டுறதே பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஐயோ குழந்தை எவ்வளோ அழகாக காட்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருக்குல்ல, லிப்ஸ்டிக் போடுறாங்க, அப்புறம் ஐஷேடோ போடுறாங்க, எல்லாமே போட்டு மேடம் வந்து சூப்பராக அழகாயிட்டாங்க.
எவ்வளோ அமைதியா
இவ்வளோ நேரம் பண்ண மாட்டேன்னு
தூங்கிடுவா போல இருக்கா.
அப்படியே தலைவன் போட்டு படுக்க வச்சு.
இங்க வா.
தூங்கிட்டான் போல இதை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள.
காலை அந்த காலை
தூக்கம் தான் வருது.
ரொம்ப நிறைய
லிப்டிக் வாய் உள்ள கிடையாது, உதட்டுல மட்டும்தான்.
வாய் மூடிக்கோ நார்மலாவே.
வாய மூடு.
அது எப்படி ஒட்டாதுன்னு நினைக்கிறேன் வாயில.
வாட்டர் பாட்டில், வாட்டர் பாட்டில்,
எப்படி நிக்கிற? கால் வச்சுட்டு அதே மாதிரி கால் வச்சுட்டு, கால் வச்சுட்டு அதே மாதிரி.
ஐயோ நல்லா தான் இருக்கு அப்படியே.
அதான் காலை எப்படி வச்சிருந்தா இந்த கால் முன்னாடி கொஞ்சம்
அம்மா ஆண்டே அண்ணா பாருங்க, நான் லிப்ஸ்டிக் போடணும்னு சொல்லிட்டு.
சிரி லைட்டா. ம்
தண்ணி விடு மச்சான், தண்ணி விடுறா.
அதான்
போதும் அண்ணா, அந்த பொண்ணை பாருங்க, லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் இருந்து.
மேக்கப் ராணியா போதும். இதை போறோமா, இருமா. அங்கே போயிட்டு நம்ம பால் வாங்கி
மேக்கப் தானே பண்ணுங்க குழந்தைங்களா.
தண்ணி எடுத்து போயிடுவோம் குழந்தைங்களுக்கு, பாவம்.
யாருக்கு தண்ணி அடிக்கிறது?
ஏ குழந்தைங்களா பாவம் தாவணி கிடக்கு.
அனு அழகாயிட்டாளா? தனு சூப்பராக தான் இருக்கா. சரி, இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்? அவங்க வீட்டிலேருந்து பேக் சைடில் போனால் ஏரி இருக்கு இல்லையா, அதனால தான் எல்லாருமே கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவோட அம்மா, முன்னாடி போகிறது எங்கள் அண்ணன். ஏய் இன்ஸ்டாகிராம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு. நான் மாடு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, மாடு அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வரவங்க எங்கள் அண்ணி வராங்க, எங்கள் வீட்டுக்கார சைடில் வராரு, சசிமா சைடில் வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஏரி. இந்த ஏரி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்கலாம் எனக்கு தெரியாது, திரும்பவும் சொல்கிறேன், எங்கே இருக்குது எனக்கு தெரியாது. நாங்கள்லாம் மொத்தமாக சுற்றி பார்க்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாம்பு ஒன்று செத்து கிடக்குது, ஒரே நாத்தம். எங்களால் நாற்று அடிக்குது, தாங்கவே முடியல. அவ்வளோ ஒரு ஸ்மெல் அடிச்சிருச்சு இந்த இடம் ஃபுல்லாகவே. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது பாம்பால் வரது கிடையாது, பின்னாடி வந்து ஒரு நாய் வந்து செத்து கிடக்குதுங்க. அதுதான் ஒரே ஸ்மெல் ஆயிடுச்சு, அங்கே நிற்க கூட முடியல எங்களால். இவங்க விளையாடிட்டு இருக்காங்க.
ஐயா
தனு நான் எல்லாம் இங்கே விளையாடிட்டு இருக்கோமா. அப்போ தான் சரி ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த அக்கா கிட்ட சொன்னேன். சரி சொல்லிட்டேன்ல நம்ம ஒரு ரீல்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி டான்ஸ் வீடியோலாம் பண்ணது கிடையாது. சரி இவங்க கூட சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பாட்டு செலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் வந்து அப்படியே சின்னதாக ஒரு செல்ஃபி வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். பார்க்க எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அவங்களும் என் கூட சேர்ந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் அவங்க செல்லை தூக்கி கீழே போட சொல்லிட்டாங்க. என் செல்லை தூக்கி போட்டு நானே என் வீட்டுக்காரர்கிட்ட அதோ இதோ சொல்லி ஃபோனை வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வந்து வீடியோஸாக வரும் பாருங்கள். நாங்கள் குரூப் வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறமேட்டு நானும் அவங்களும் வந்து டிக்டாக் வீடியோ மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் வரும், அப்படியே கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இவ்வளோ பேர் தான் வந்து நாங்கள் இதில் வந்திருக்கோம். குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்ல, அதனால குரூப் ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, சீக்கிரம் ஆடுங்க
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆடுங்க ஆடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் ஜாலியாக வெளியே போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி கும்பலாக வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு வாட்டி குயின்ஸ்லேண்ட் போயிருக்கோம். ஆல்ரெடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கலன்னா மறக்காம போய் பார்த்துருங்க. இந்த வீடியோ தான் நாங்கள் வந்து பண்ண. இது என்ன பார்த்து தெரியுமா? மேலே காற்று, கீழே காற்று, சைடில் காற்று, ரைட்டில் காற்று, நாற்றுலாம் வரும்ல, அந்த பாட்டு தான் இந்த பாட்டு. தெரியுதா உங்களுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமேட்டு நைட்டு வந்து கிளம்பியாச்சுல. நைட்டு நாங்கள்லாம் வரும்போது மணி ஒரு 10:30 இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐஸ் கடையில் நின்று என் பொண்ணு தூங்குறா, தனு, நானும் அனுவும் மட்டும் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம் நைட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.